அன்பு உறவுகளே, அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முக்கியமான இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பட்டுக்கோட்டையில் இருக்கிற மீண்டெழு ஆலோசனை மையம் தாங்க. இந்த ஆலோசனை மையம் நம்ம பட்டுக்கோட்டை அறந்தாங்கி முக்கம் தெற்கு காளியம்மன் கோவில் தெரு ஆர்கே காம்ப்ளெக்ஸில் மிக சிறப்பாக இயங்கி வருதுங்க. இந்த ஆலோசனை மையத்தில் மன அழுத்தம், பயம், பதற்றம், மதுபோதைக்கு அடிமையாதல், தற்கொலை எண்ணம், கணவன் மனைவி புரிதல் இல்லாமை, திருமணத்திற்கு முன் பின் ஆலோசனை, பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான ஆலோசனைகள், மறுமணம் பற்றிய ஆலோசனை, தீராத சோகம், தனிமையில் இருப்பவர்களுக்கான பிரச்சனைகள், பாலியல் ரீதியான பிரச்சனைகள் அனைத்துக்குமே இங்கே தீர்வு கிடைக்குதுங்க. இந்த இடத்துக்கு போங்க, கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மீண்டெழு ஆலோசனை மையத்துக்கு போங்க, கண்டிப்பாக தீர்வு கிடைக்குங்க. நாங்களும் போனோம், எங்களுக்கும் நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு, எங்களுக்கும் நிறைய தீர்வு கொடுத்தாங்க, ஆலோசனை கொடுத்தாங்க. இன்றைக்கி நாங்கள் நல்லா இருக்கிறோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த இடத்துக்கு போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தீர்வு கிடைக்கும்.